திரு ரியாஸ் குரானாவின் படைப்புகள்னு பார்க்கும்போது அதை நாங்கள் மூணாக பிரிச்சுக்கிட்டோம். ஒன்று கவிதைகள். கவிதைகள் தான் ஒரு காலத்தில் ரியாஸ் குரானாவின் முகமாக இருந்தது. கவிஞர் ரியாஸ் குரானா என்று தான் முதலில் அறியப்பட்டார். கவிதை வந்த உடனேயே அவருக்கு அடுத்து அதை குறித்து எழுதுனதுனால கட்டுரைகளுக்கும் அறியப்பட்டார். கட்டுரைகள் அறியப்பட்ட பிறகு வேறு வழியே இன்றி நேர்காணல்களாலும் அறியப்பட்டார். எனக்கு தெரிஞ்சு அவர் சிறுகதையும் நாவலும் எழுதியிருக்கிறாரான்னு தெரியலை, அவரே சொல்லுவார். ஒட்டுமொத்த எல்லா தளங்களிலும் திரு ரியாஸ் குரானா அவர்கள் கை வைத்திருக்கிறார். வெகு சமீபமாக திரைத்தளத்திலும் அவர் கை வைத்திருக்கிறார். அதிலும் அவருக்கு வெற்றி கிடைப்பதற்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். திரு ரியாஸ் குரானா அவர்களின் கவிதைகள் அப்படிங்கும்போது நமக்குள்ளே இருக்கும் இல்லையா, எத்தனையோ இளம் எழுத்தாளர்கள், முதிர் எழுத்தாளர்கள், மிதமான எழுத்தாளர்களோட கவிதைகளை கூராய்வு செய்த, ஒரு ஆப்ரேஷன் மாதிரி செய்த திரு ரியாஸ் குரானா அவர்களின் கவிதைகளையும் பிரித்து பார்க்குறதுக்கு ஒரு எம்பிபிஎஸ்க்கு மேலே எம்எஸ் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மேலே ஒருத்தர் தேவைப்படுதுங்கும்போது எனக்கு கண்ணை மூடிட்டு திரு எஸ்.சண்முகம் அவங்க தான் வந்து ஞாபகம் வந்தாங்க. எனக்கு வந்து எஸ்.சண்முகம் சார் என்னுடைய 2 புத்தகங்களுக்கு 2 மேடையில் வந்து அவர் பேசியிருக்கிறாங்க. எஸ்.சண்முகம் சார் பேசுகிறாங்கன்னு சொன்னாலே எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு யோசனை வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து பதட்டம்னு சொல்ல மாட்டேன். நமக்கே தெரியும் இந்த இடத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் இதை பண்ணியிருக்கலாமோன்னு ஒரு புத்தகம் வந்த பிறகு தோன்றுகின்ற அந்த ஒரு நூலிலை, மயிரிழைன்னு கூட சொல்லலாம், அதை கரெக்டாக பிடிச்சி சொல்லுவார். எப்படி இவர் வந்து பூத கண்ணாடி வச்சு பார்க்குறாரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எனக்கு சில நேரங்களில் தோணும். எழுத்தாளர், விமர்சகர், தொடர் செயற்பாட்டாளர் திரு எஸ்.சண்முகம் அவர்கள். அவருடைய விமர்சனத்தை பற்றி பல இடங்களில் நான் பதிவு செய்திருக்கிறேன். ரொம்ப மிதமான ஒரு குரலில் ஒரு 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 மீண்டும் மீண்டும் நமக்கு செவிக்குள்ளே நுழையிற ஒரு குரலில் அவர் வந்து பேசுகிறது வந்து கேட்கும்போதே எழுத்து மேம்பாட்டுக்காக அடுத்த கட்டத்திற்கான அது ஒரு பாடமாக கூட அமையும். அவருடைய நூல்கள் வந்து மொழியின் மறுபுனைவு, இடைவெளிகளின் எதிரொலி, ஈர்ப்பின் பெருமலர், உலரிலை பக்கங்கள், முன்பாதி கயல், இப்போது கேட்கும் நீரோசை, அந்திச்சுழியம். அந்திச்சுழியம் இப்போ கடந்த புத்தக காட்சியில் வந்தது, சமன் குலைக்கும் ராக்கிசை, இந்திய இலக்கிய சிற்பிகள் மா அரங்கநாதன், சாகித்ய அகாடமி மூலமாக ஒரு புத்தகம். பிறகு வந்து தமிழ் மரபின் விடுபட்ட கண்ணிகள், ஓவியர் சந்துரு அவர்களோட நேர்காணல் ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பு. இப்படி பல தொகுப்புகளை கொண்டுட்டு வந்திருக்கிற திரு எஸ்.சண்முகம் அவர்களை வந்து ரியாஸ் குரானா அவர்களின் கவிதைகள் குறித்து ஆய்வு செய்வதற்கு அல்லது சொற்பொழிவாற்ற அழைக்கிறேன்.
நண்பர்களே, கேட்குதுங்களா? நண்பர்களே, ரியாஸ் குரானுடைய கவிதையை பற்றி பேச லாந்தர் அழைக்கும் போதே நான் அவர்கிட்ட முதல்ல மறுத்தேன். ஏன்னா அவருடைய கவிதையை குறித்து ஒரு நீண்ட முன்னுரை ஏற்கனவே இந்த தொகுப்புக்கு எழுதிட்டேன்.
வால்யூம் கம்மியாக இருக்கா? தொடர்ச்சியாக அவங்க வந்து நீங்கள் வந்து பேசுங்க, இந்த முன்னுரையில் சொல்லாத சில விஷயங்களை வந்து கவிதை தொகுப்பு குறித்து நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதுதான் வந்தேன். ரியாஸ் குரானாவை வந்து அவர்கள் சொன்னது போல் எனக்கும் ஒரு 15-20 ஆண்டுகள் எனக்கு அவருடைய எழுத்துக்கள் பழக்கம். இலக்கியத்தினுடைய வினோதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எழுத்து மூலமாக தான் மனிதர்கள் அதிகம் பழக கிடைக்கிறார்கள். முதல்ல நம்ம ஒரு எழுத்தை படிக்கிறோம், அதுக்கப்புறம் அவங்களோட நம்ம பேசுகிறோம், பழகிறோம். ரியாஸ் குரானாவுடைய கவிதைகளோடு எனக்கு முதல் அறிமுகம் வந்து முகநூலில் தான் எனக்கு ஏற்பட்டது. கேட்குதா? ஃபீபிளாக இருக்கா? ரைட், இருங்க, கரெக்ட் பண்ண. ரியாஸ் குரானா கவிதைகளை வந்து அவருடைய முழு தொகுப்பை படித்துவிட்டு ஒரு முன்னுரை வேண்டும் என்று சொல்லும்போது, நமது வழக்கமாக தமிழ் சிறுபத்திரிகையினுடைய நிறைய கவிஞர்களுடைய கவிதைகளை தன்னலம் பாராமல் தனது பதிப்பகம் மூலம் வெளியிட்ட ஒரு முன்னோடி பதிப்பாளர் மனோன்மணி அவர்களுக்கு நான் முதலில் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னால் நிறைய நிறைய புத்தகங்களை, ஏனால் அவர் பதிப்பித்த எல்லா புத்தகங்களும் அவருக்கு துயரத்தையும் அவருக்கு வந்து நஷ்டத்தை விட துரோகத்தை அதிகமாக கொடுத்துருக்கின்ற அவர் எப்பொழுதும் சொல்லிக்கினே இருப்பார். எனக்கு அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த மரியாதைக்கு காரணம், எவ்வளவு சொன்னாலும் கேட்காம அதை திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு ஏன் இந்த வேலை விடுங்கன்னாலும் கேட்க மாட்டார், பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த புத்தகத்துக்கு வந்து நான் முன்னுரை எழுதுறதுக்கு மிக முக்கியமான காரணம் மனோன்மணி. நான் மனோன்மணி வெளியிட்ட 2 புத்தகங்களுக்கு நான் முன்னுரை எழுதியிருக்கிறேன். ஒன்று வந்து என்.டி. ராஜ்குமாருடைய புத்தகம் ஒன்று, இவர் ரியாஸ் குரானா. ரியாஸ் குரானாவை பற்றி நான் சொல்லும்போது அவர் வந்து அவருடைய மொத்த கவிதைகளும் சேர்த்து போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், நீங்கள் அனுப்பி வைங்க, பிரிண்ட் அவுட் அனுப்புங்க, என்னால் வந்து சாஃப்ட் காப்பி படிக்க முடியாது அப்படின்னு அது அவர் எடுத்து அனுப்பி பார்க்கும்போது முதல்ல எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. ஏறக்குறைய 900 பக்கம். உங்களுக்கு அது தெரியுமோ தெரியாதோ, அவர் அனுப்பின ஜெராக்ஸே எனக்கு கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய புத்தகம். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 4-5 மாதங்கள் அதை வந்து படிச்சுட்டு குறிப்பெடுத்து எழுதுறதுக்கு தேவைப்பட்டது. இடையிடையே எங்கேயாவது ரியாஸ் குரானா வெறுத்து இது வேண்டான்னு விட்டுருவாருன்னு நான் எதிர்பார்த்தேன். அவரும் கடைசி வரைக்கும் இல்லை நீங்கள் பரவாயில்ல, இல்லை புத்தகம் வந்த பிறகு ஒரு மதிப்புரை எழுதிக்கிறேன் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் எழுதுங்கன்னாரு. அதன் பிறகு தான் அதை நான் எழுதி முடித்தேன். எனக்கு அவருடைய கவிதைகளை படிக்கும்போது ஒரு 10-15 விஷயங்கள் நவீனத்துவம் சம்பந்தமான ஒரு புதிய தடங்கள் அல்லது புதிய ஒரு வெளிச்சம் அவருடைய கவிதைகள் படிக்கும்போது எனக்கு தோன்றியது. அது அந்த பிரக்ஞையோடு அவர் எழுதியிருப்பாரா என்பது எனக்கு என்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் நான் வாசித்த போது எனக்கு சில எம்டிஎம் இருக்கார் சார். எம்டிஎம் வந்து கவிதையை வந்து அவர் ஒரு கோணத்தில் பார்ப்பார். அவர் எப்பொழுதுமே அவர் சொல்லுவார், அவர் வந்து ரொம்ப அஃபெக்டிவ் டைமென்ஷனில் வந்து போயட்ரியை அணுகுவார். நான் வந்து அதிகம் வந்து அன்கான்ஷியஸ், லாங்குவேஜுடைய அன்கான்ஷியஸ் பற்றி எனக்கு ஒரு எப்பவுமே ஒரு வசீகரம் உண்டு. அதனால் நான் அந்த மாதிரி பண்ணுவேன். ஏறக்குறைய அவரோடு இருக்கக்கூடிய என்னுடைய ஏறக்குறைய அன்றாட உரையாடலும் பரிவர்த்தனையிலும் நானும் நிறைய விஷயங்கள் அவரிடம் பெற்றிருக்கிறேன். அது வந்து ஒரு சொல்கிற மாதிரி அது எக்ஸ்சேஞ்சில் பரிமாற்றத்தில் கிடைத்த ஒரு கொடை என்று நான் சொல்ல வேண்டும். நான் எம்டிஎம்முக்கும் நான் அந்த மேடையில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய கருத்துக்களில் அவருடைய தாக்கம் வந்து எனக்கு இருக்கிறது. அந்த அந்த இருந்தாலும் நான் வந்து பொதுவாக நான் எடுத்துக்கொண்ட அந்த சட்டகத்துக்குள்ளிருந்து தான் நான் அதை, கோட்பாட்டு சட்டகத்துக்குள்ளிருந்து தான் நான் அதை பார்ப்பேன். இவரது முதல்ல எனக்கு படித்த போது எனக்கு ஏற்பட்டது வந்து நவீன கவிதைக்கும் எப்படி வந்து மரபினுடைய தொடர்ச்சியாகவும் பிழற்சியாகவும் எப்படி வந்து கவிதைகள் தமிழில் பயன்பட்டிருக்கின்றன. நவீன கவிதை என்று நாம் இப்பொழுது உச்சரிக்கக்கூடிய வார்த்தைக்கு முன்பு இந்த ஓசையற்ற தன்மையில் இருந்த கவிதையை வந்து புதுக்கவிதை என்று துவக்க கால புதுக்கவிதைகள் படித்தால் நாம் இன்று வாசிக்கும் கவிதையினுடைய அந்த நோக்கிலிருந்து அந்த கவிதைகள் எழுதப்பட்டிருக்காது. அது துவக்க கால கவிதைகள் இருந்த அந்த புதுக்கவிதை என்ற வடிவத்திற்கும் பின்னால் இப்போது 15-20 வருடங்களாக மாறி வந்த அந்த கவிதையினுடைய வடிவத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அதில் நவீன கவிதையினுடைய வித்தியாசம் வந்து குறிப்பாக வந்து நவீனத்துவத்தோடு சம்பந்தப்பட்டது. நான் நவீனத்துவ கவிதையினுடைய துவக்கம் அல்லது அடையாளம் காணக்கூடிய இடமாக நான் கருதும் கவிதை பிரதி வந்து ஆத்மநாம் தான் நான் முதல்ல நான் எடுத்துக்கிறேன். அதில் பிரமிள் இருக்கிறார், ஞானக்கூத்தன், எல்லோரும் எல்லா கவிஞர்களும், நகுலன் சொல்லலாம். நகுலன், ஆத்மநாம், நகுலன் இவர்களுடைய இரண்டு பிரதியில் முன்மாதிரிகளை வந்து நவீனத்துவத்தினுடைய முக்கியமான தாக்கம் மிக்கவர்களாக எனக்கு தோணும். அதில் வந்து ஆத்மநாமனுடைய கவிதைகள் கிட்ட இல்லாத ஒரு தன்மை நகுலனிடம் நான் பார்த்தது வந்து ஒரு வகை இயைபின்மை அவருடைய கவிதைகள் எப்பொழுதும் இருக்கும். ரொம்ப இயைபு அதிகமாக இல்லாமல் இயைபின்மையில் வந்து அது ஒரு வகையான டிசனன்ஸ் வந்து அவருடைய கவிதைகள் அந்த வாய்ஸில் இருக்கும். கவிதை என்று நாம் சொல்லக்கூடிய விஷயத்தில் நான் அந்த கவிதையினுடைய மொழியை வந்து எங்கே வந்து நாம் அதை கண்டெடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இடம் என்பது அந்த கவிதையின் குரல். அது கவிதை சொல்லி அல்லது கவிஞர் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதில் எனக்கு எப்பொழுதுமே கொஞ்சம் தயக்கம் இருந்திருக்கிறது. கவிஞர் என்பவர் என்று நாம் சொல்லக்கூடிய வந்து அது வந்து கவிதையின் குரல்.
நகுலனிடம் காணப்படக்கூடிய அந்த இயைபின்மை, சில இடங்களில் ஆத்மநாமிடம் காணக்கூடிய ஒரு இயைபின்மை, இந்த ரெண்டு விஷயம், அந்த டிசனன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயம், அது வந்து மொழியில் எப்படி வந்து அந்த இயைபின்மை வெளிப்படுகிறது என்பதைத்தான் நான் வந்து நவீனத்துவத்தின் ஒரு முக்கியமான பகுதியாக, நவீன கவிதையினுடைய ஒரு பகுதியாக நான் பார்க்க விரும்புகிறேன். இயைபும் இயைபின்மைக்கும் இடையில் அதனுடைய பிரச்சனை பாட்டை, அதனுடைய ப்ராப்ளமேட்டிக்கை வந்து எப்படி கவிதை வந்து வெளிப்படுத்துது அப்படின்றது தான் கவிதை, நவீனத்துவ கவிதையினுடைய ஒரு முக்கியமான அம்சமாக நான் எனக்கு விமர்சனம் எழுதும்போது எனக்கு படும். அடுத்தது வந்து அந்த அது வந்து அந்த இயைபின்மை வந்து எதிலிருந்து ஏற்படுகிறது, நவீனத்துவ வாழ்வியலிருந்து ஏற்படுகிறது என்று கூறினாலும், நவீனத்துவ மனோநிலை அல்லது நவீனத்துவ நனவிலி மனம் என்பது வந்து இந்த இயைபின்மைக்குள் வந்து சதா உழன்று கொண்டிருப்பதாக தோன்றுகிறது. அதன் வழியே எழுதப்படக்கூடிய கவிதைகளுடைய மொழி அந்த இயைபின்மையை வந்து அந்த கவிதைக்குள் கொண்டு வருகிறது. ஆனால் அந்த கவிதை இயைபின்மையோடு இருந்தாலும் வாசகன் வாசிக்கும்போது அவனுக்குள் அது கடத்தப்படுகிறதா இல்லையா என்பதும் நாம் வந்து இந்த கவிதைகளை வாசிக்கும்போது கவனிக்க வேண்டும். அடுத்தது, இந்த குரல் பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கும்போது ஒரு கவிதையின் குரல் தான் ஒரு கவிஞன் என்று, அல்லது அந்த கவிதைக்குள் நாம் வாசிக்கும்போது நமக்கு கேட்கக்கூடிய அந்த மொழியின் குரல் வந்து ரொம்ப முக்கியமான குரலாகவும், அதுதான் அந்த கவிதையினுடைய அடையாளமாகவும் எனக்கு தோன்றுகிறது. இவருடைய கவிதைகளுடைய குரல் வந்து நவீன கவிதையின் குரல் என்று எப்படி எடுத்துக்கொள்வது அப்படி என்றால், நவீனத்துவத்தினுடைய முக்கியமான ஒரு அம்சம் வந்து தன்னிலையை சிதறடிப்பது, செல்ஃப் டிசிபேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதுபோல் ஒரு தன்னிலை சிதறலாக்கத்தை வந்து கவிதைகள் வந்து நவீன கவிதைகள் நவீனத்துவம் பேசுகிறது, நவீன இலக்கியம் பேசுகிறது. அது மேற்கத்திய நவீனத்துவத்திற்கும் தமிழில் தோன்றிய நவீனத்துவத்திற்கும் ஒப்புமைகளும் இருக்கிறது, வேற்றுமைகளும் இருக்கிறது. நவீன தமிழில் ஏற்படுத்த நவீனத்துவத்தினுடைய துவக்கம் அந்த காலகட்டத்தில் ஒரு கரடு தட்டி பழதாகி போன ஒரு கூச்சல் மிகுந்த ஒரு மொழியிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மொழியை தமிழினுடைய நவீனத்துவ முன்னோடிகள் முன்வைத்தார்கள். அவர்கள் முன்வைத்த போது அந்த மொழியும் அந்த நவீனத்துவமும் மேற்கத்திய நவீனத்துவம் தோன்றிய பின்புலம் அந்த போருக்கு பின்பு ஏற்படக்கூடிய 20ஆம் நூற்றாண்டு துவக்க காலத்தில் 19ஆம் நூற்றாண்டிலிருந்து 20ஆம் நூற்றாண்டு துவக்கத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த அந்நியமாதலை அடிப்படையாக கொண்டு அங்கே எழுந்த அந்த அந்த பிரதியில் குரல் தமிழில் வந்து வெளிப்பட்ட நவீனத்துவத்தில் அதே அந்நியமாதல் இருக்கிறதா என்று யோசித்து பார்க்கும்போது முழுமையாக அது இருக்கிறது என்று சொல்ல முடியாது. நான் மறுபடியும் மறுபடியும் அந்த விஷயத்தை பல கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். தமிழ் நவீனத்துவத்தினுடைய பெரும்பகுதியான குரல்கள் அந்நியமாதலை காட்டிலும் அகத்தனிமையை தான் அதிகமாக பேசுகின்றன. அகத்தனிமை பேசக்கூடாது என்பதற்காக நான் சொல்லவில்லை. அகத்தனிமை எல்லா காலத்திலும் பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அகத்தனிமை எப்படி நவீனமாகிறது, அந்த நவீனமாகும்போது அதற்குள் ஒரு இயைபு இருக்கிறதா இயைபின்மை இருக்கிறதா என்பதுதான் கவிதை எழுதுவதை விட வாசகனுடைய சவால் அதுதான். அப்போ நாம் எந்த வகையான அகத்தனிமையும் கவிதையாக படிக்கும்போது நாம் அதோடு நம்மளை பொருத்தி பார்த்து அடையாளம் கண்டுகொள்ளும் போது சில இடங்களில் நாம் கூட பிழர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தமிழில் அந்நியமாதல் ஓரளவுக்கு காணக்கூடிய இடங்கள் என்னால் ஆத்மநாமிடம் நன்றாக காண முடிந்தது. இன்னும் நிறைய கவிதைகள் இருக்கும். நான் ஆத்மநாம் நகுலனிடம் நான் இது சொல்ல வருவதற்கு காரணம் எனக்கு அந்த கவிதைகளில் கொஞ்சம் அதிகமாகப்பட்டது. இன்னும் நிறைய கவிஞர்களுடைய கவிதைகள் இருக்குது. அது குறித்து நிறைய கட்டுரைகளும் என்னால் நான் எழுதியிருக்கிறேன். மற்றும் அந்த நவீன காலத்தினுடைய போர்டம்னு சொல்லக்கூடிய அயற்சி இருக்குது பாருங்கள், நவீன வாழ்க்கையினுடைய அயற்சி. அந்த நவீன வாழ்க்கையினுடைய அயற்சியை கவிதை வெளிப்படுத்தும் போது அது எப்படி ஒரு புற உலகத்திலும் அக உலகத்திலும் இருக்கக்கூடிய பொய்மை தோற்றத்திற்கும் மெய்மை தோற்றத்துக்கும் உருக்களாக எப்படி அந்த கவிதைகளின் உள்ளே இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய படிமங்கள், குறியீடுகள் போன்றவை எப்படி செயல்படுகின்றன என்பதையும் மிக முக்கியமாக காண வேண்டும். அதில் ரியாஸ் குரானுடைய பல கவிதைகள் அந்த மாதிரியான விஷயங்களை பேசியிருக்கிறது. மேலும் இந்த பொய்மைக்கும் பொய்மை தோற்றங்களுக்கும் மெய்மை தோற்றங்களுக்கும் இடையிலான ஒரு இடையாட்டத்தை இவருடைய கவிதை சில இடங்களில் இவர் கவிதை நன்றாக இவருடைய கவிதைகளில் பதிவாயிருக்கிறது. அதை அந்த பதிவான இடங்களை அதை ஒரு நவீனத்துவ குரல் என்று நம்மளால் அடையாளம் காண முடியும். அதை நான் இந்த இதிலும் எழுதியிருக்கிறேன். பிறகு நவீன கவிதையினுடைய இன்னொரு முக்கியமான சவால் அல்லது அதனுடைய பங்களிப்பு என்ன என்று எனக்கு தோன்றுகிறது என்று கேட்டால், தன்னிலையை உயிரூட்டல்.
தன்னிலை எப்படி உயிரூட்டப்படுகிறது, எப்படி ஆனிமேட் ஆகுது அப்படின்றத ஒரு பொயட்ரிக்குள்ளே, ஒரு கவிதைக்குள்ளே தன்னிலை பிறநிலை, இதில் தன்னிலை பிறமை, இவை இரண்டும் எப்படி உயிரூட்டப்படுகிறது, எப்படி ஆனிமேட் ஆகிறதுன்றது தான் பார்க்கறது தான் அந்த விமர்சனத்தினுடைய ஒரு பங்கு. அது அந்த கவிதை அதற்கான சாத்தியங்களை கொண்டு இருக்கிறதா என்று வாசிக்கும்போது ரியாஸ் குரானுடைய கவிதைகள் வந்து அது நிறையவே இருக்குது. நிறைய இடங்களில் எனக்கு அது வெளிப்பட்டது. அடுத்தது ரியாஸ் குரானாவினுடைய கவிதைகளில் நான் வாசிக்கும்போது நவீனத்துவத்தினுடைய இன்னொரு பகுதியாக அவரிடம் நான் காணக்கூடிய இன்னொரு அம்சம் என்ன என்று கேட்டிங்கன்னா, மெட்டஃபிக்ஷனுக்கு ஒன்று சொல்லுவாங்க, செல்ஃப் கான்ஷியஸ் நரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுயப்பிரக்ஞை உள்ள ஒரு எழுத்து முறை, ஒரு சுயப்பிரக்ஞை ஓடு எழுதக்கூடிய கதையாடல், அது கவிதையாடலை முன்வைக்கலாம். இவருடைய கவிதைகளில் ஏறக்குறைய எல்லா கவிதைகளிலும் அந்த சுயப்பிரக்ஞையோடு அந்த கவிதையை சொல்ல அல்லது எழுதக்கூடிய அந்த குரல் அவருடைய கவிதைகள் தொடர்ச்சியாக நான் எல்லா கவிதைகளிலும் நான் பார்த்தேன். அதை ஒரு முக்கியமான அம்சமாக நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். அடுத்தது, இந்த கவிதை பிரதியில் எங்கு வந்து அழிப்பாக்கம் நிகழ்கிறது என்பது ரொம்பவும் முக்கியமானது. அழிப்பாக்கம் என்பதை எரேஷர் என்று சொல்லக்கூடிய அந்த அழிப்பாக்கம் எங்கு நிகழ்கிறது? அவர் கவிதையை எழுதி முடித்த பிறகு அந்த பிரதி இருக்கிறது. அந்த பிரதியில் நான் மேற்கூறிய அந்த இயைபு இயைபின்மை, பொய்மை தோற்றம் மெய்மை தோற்றம், உருக்களுக்கு இடையிலான இடையாட்டம் மற்றும் தன்னிலை மாற்றம், அந்த தன்னிலை உயிரூட்டல் என்ற அந்த செல்ஃப் அனிமேஷனுக்கு இவைகளுக்கு இடையில் இந்த கவிதைகள் தன்னை எழுதியும் அழிப்பாக்கம் செய்து சொல்கிறது என்பது என்னுடைய வாசிப்பில் எனக்கு கிடைத்தது. மேலும் அவருடைய கவிதைகளில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கவிதையை பற்றி நான் சொல்ல வேண்டும். ஒரு இரண்டு கவிதையை பற்றி நான் சொல்லிவிட்டு நான் அமைகிறேன். ஒன்று வந்து கலைக்கப்பட்ட கவிதை என்று ஒரு கவிதை இருக்கிறது. இந்த கலைக்கப்பட்ட கவிதை என்ற அந்த கவிதை ஒரு வகையாக கவிதையாடலை சொல்லும்போது அந்த கவிதையாடல் தன்னைத்தானே அழித்து கொள்கிறது அல்லது தன்னைத்தானே கலைத்து கொள்கிறது என்று சொல்வார்கள். அதை பின்னவீனத்தில் டிஸ்மேண்ட்லர் டிஸ்கோர்ஸ் என்று கூறுவார்கள். அது இந்த கவிதையில் குறிப்பாக கலைக்கப்பட்ட கவிதை என்ற கவிதையில் என்னால் அதை பார்க்க முடிகிறது. அது ஒரு இடத்தில் அவர் சொல்லுகிறார். அவரும் அது அந்த கவிதையும் ரொம்பவும் சுயபக்ஞையோடு எழுதப்பட்ட கவிதை என்று எனக்கு தோன்றுகிறது. அதில் அவர் எழுதுகிறார், ஒரு அந்த வரிகளை உங்களுக்கு நான் படித்து காண்பிக்க விரும்புகிறேன். கற்பனையை இரண்டாக பிரித்து பங்கு போட வேண்டி வந்திருக்கிறது. நேற்று சந்தித்தவள்தான், எனினும் சமபாதி அவளும் வழங்க வேண்டும்.
கற்பனையை பிரிக்கும் பொது சுவரை சொற்களை அடுக்கி கட்ட முடிவெடுத்தேன். கற்பனையின் இரு பகுதிகளுக்கும் தனித்தனியே வசிக்கும் அவர்களுக்கிடையில் சமநிலையை காப்பாற்ற முடியாது போகும் என, சமநிலை காக்க முடியாது போகும் என அஞ்சிய போதுதான் நான் கடைசியாக எழுதிய மறு கவிதையை கலைத்தேன் என்ற ஒரு கவிதை. இந்த கவிதையை வந்து நீங்கள் வாசிக்கும்போது அதாவது ரெண்டு பேருக்கு இடையிலான கற்பனை இருவரும் பங்கு போட்டுக்கொள்ள வேண்டும் என்று ஒன்று சொல்கிறார். அடுத்து வந்து சமபாதி அவளும் வழங்க வேண்டும், அவளும் வந்து ஷேர் பண்ணணும்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அடுத்தது வந்து கற்பனையை பிரிக்கும் பொது சுவர், அந்த பொது சுவர் என்ன என்பது இந்த கவிதைக்குள் வந்து ஒரு பூடகமாக முன்வைக்கப்படுகிறது. ஆனால் கற்பனையின் இரு பகுதிகளுக்கும் தனித்தனியே வசிக்கும் அவர்களுக்கிடையில் சமநிலையை காப்பாற்ற முடியாது போகும் என அஞ்சிய போதுதான் நான் கடைசியாக அந்த மறு கவிதையை கலைத்தேன். கலைப்பது தான் அந்த மொத்த கவிதையினுடைய அந்த அவள் அவன் என்பதற்கு இடையிலான அந்த உறவியல் இடையாட்டத்தை வந்து இந்த கவிதை முன்வைக்கிறது. இது ஒரு வகையாக ஆண் பெண் அந்த அந்த குரல்களில் நாம் மிக எளிதாக காணக்கூடிய ஆண் குரல் பெண் குரல் என்று நம்ம இனங்காடக்கூடிய அந்த விஷயம் வந்து அவ்வளவு தெளிவாக இல்லாமல் மங்கலாக ஸ்மட்ஜ் செய்யப்பட்டு ஒரு மாதிரி ஸ்மட்ஜான மாதிரி ஒரு கலைந்தால் மாதிரி அல்லது அப்புனா மாதிரி ஒரு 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 விஷயத்தை அவர் சொல்கிறார். அப்புறம் மறுபடியும் அந்த மொத்த கவிதையும் கலைக்கிறார். அந்த கலைத்தல் என்பது வாசகனுக்கான ஒரு வெளியாக இந்த கவிதைக்குள் விரிகிறது. இன்னொரு கவிதையை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அவருடைய கவிதைகளில் நான் பார்த்தது இந்த நவீன வாழ்க்கையினுடைய வேட்கை நிறைவேறாமை என்பது மிக அதிகமான இடங்களில் அவருக்கு வந்து வெளிப்பட்டிருக்கிறது. அதில் ஆதாமின் பாம்பு என்ற ஒரு கவிதை, இந்த பிரைமல் டிசையர்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஆதாரமான வேட்கை அல்லது மூலாதாரமான வேட்கை, ஏதோ ஒரு அப்படி ஒரு பிரதானமான வேட்கைன்னு ஒன்று வச்சுக்கலாம். அந்த அந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா, அங்கும் அந்த பாம்பை கண்டேன், ஆதி தொடர்ச்சி இன்று வரை சிந்திப்பது என்பது பாம்பை கண்டுபிடிப்பது தான். ஆமாம், கற்பனை என்பது ராட்சத விஷப்பாம்பு, எனக்குள்ளும் அது புற்று வைத்திருக்கிறது. இந்த கவிதையில் வரக்கூடிய அந்த பாம்பு என்பதை வேட்கையும் வேட்கையின் நிறைவேறாமையையும் ஒரு சேர அந்த கவிதைக்குள் எழுதி அந்த அந்த கவிதைக்குள் அவர் அதை பதிவு செய்திருக்கிறார். கடைசியாக அவர் எழுதிய இன்னொரு கவிதையை பற்றி இங்கு நான் சொல்லி அமைய விரும்புகிறேன். அவள் கவிதையின் இரு பகுதியாக இருக்கிறாள். அக்கணமே அக்கவிதைக்கு வெளியிலும் இருக்கிறாள். கவிதை வாசிக்கும் போது அவள் சோர்வாக இருக்கிறாள். அவளை மீட்பதற்கான சாத்தியமே இல்லாமல் இல்லை. பிரதிக்குள் இருக்கிறாள் அல்லது வெளியில் இருக்கிறாள் என்ற சந்தேகம் வந்து விடுகிறது. அவள் மர்மமாக மாறிவிடுகிறாள்.
தொல்பொருள் ஆய்வை முழுநேரப் பணியாய் தரித்து கொண்ட ஒரு மனோநிலை, அதுதான் வாசகன் என்பது. இந்த குறிப்பின் கீழ் அவள் கையெழுத்திட்டாள். இந்த கவிதை அவருடைய நான் கூறிய அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக விளங்குகிறது. நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி திரு சண்முகம் சார் அவர்களுக்கு. ஆக்சுவலி சண்முகம் சார் டக்குன்னு முடிச்சிட்டாரு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, இன்னும் கொஞ்சம் பேசுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்களுடைய அழைப்பிற்கு ஏற்று அவர் வந்ததுக்கே அவருக்கு வந்து மிகப்பெரிய நன்றி.